Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் chicken briyani குக்கரில் எப்படி குழையாமலும் அடி பிடிக்காமலும் செய்யலாம்னு பார்க்கலாங்க. மெயினாக வந்து chicken பிரியாணியில் போட்டிருக்க chicken வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நான் சொன்ன அளவுகளை மாற்றாமல் செய்யுங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு சொல்லியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chicken பிரியாணிக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ chicken எடுத்து வந்திருக்கேங்க. சிக்கனை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. லெக் பீஸை வந்து லைட்டாக இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற மசாலாஸ்லாம் நல்லா உள்ளே இறங்குங்க. இப்போ சிக்கனை வந்து நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நான் இன்றைக்கி ஒரு கப் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இது அளவில் பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் இருக்கும். ஐநூறு கிராம் சிக்கனுக்கு நானூறு கிராம் ரைஸ் எடுத்திருக்கேங்க. எப்பயுமே chicken பிரியாணிக்கு சிக்கனை விட ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தாங்க டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ ரைஸ் கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் எப்பயுமே chicken கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச்லாம் ரிமூவ் ஆகிட்டு ரைஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் வெந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இருபது நிமிஷம் ஊற வச்சாதான் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. இப்போ இது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு மிக்சர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி எடுத்து தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பூண்டு பல் மூணு சேர்த்துருக்கேங்க. எப்பயுமே பிரியாணிக்கு இஞ்சியோட அளவு தாங்க அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணியோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் கரெக்டாக நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கால் கைப்பிடி அளவு புதினா இலைகள் சேர்க்குறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முழுவதுமாக நெய்யில் கூட செய்யலாங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ எண்ணெய் நல்லா காயவும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாங்க. இப்போ ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனைஸ், ரெண்டு பிரியாணி இலை. நீங்கள் விருப்பப்பட்டால் மராட்டி மொக்கை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரியட்டும். அப்போ தான் அந்த வாசனை வந்து எண்ணெயில் நல்லா இறங்குங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேங்க. கீரைலாம் சேர்க்கல, அப்படியே சும்மா அப்படியே தான் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக ஸ்லைஸாக கட் பண்ணிடுங்க. வெங்காயத்தை வந்து நல்லா சிவந்து பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துடணும், கருகிடக்கூடாது.
வெங்காயத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சிவக்க வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் நல்ல கலராகவும் இருக்குங்க. இல்லாட்டி பிரியாணி சாப்பிடும்போது அங்கனங்கன்னு வெங்காயம் கடிப்பட்டுட்டு நல்லா இருக்காதுங்க. ஸோ அதனால் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா சிவக்க வதக்கி கொடுத்துருங்க. கறிக்கிறக்கூடாது, கறிக்கிச்சுன்னா பிரியாணி டேஸ்ட் மாறிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துடுறேங்க. தக்காளியோட அளவு அதிகப்படுத்திடக்கூடாது, தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ இது கூடயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். ஸோ காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம சேர்த்துருந்த அந்த பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போயிடணுங்க. அதனால் ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போனால் தான் பிரியாணி நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ chicken வந்து தண்ணி விட்டு வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு
ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டுங்க.
மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விசில்லாம் விட தேவையில்ல. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த கேஸ் கட்டையும் போட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், chicken வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்தால் தான் chicken வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கவிச்சி ஸ்மெல் இல்லாமலும் இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்க்குறேங்க. இது வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா. இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் ரெஃபர் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்க தேவையில்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதாவது வர கொத்தமல்லி தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ தயிர் சேர்த்துடலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேங்க. தயிரை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தாதான் நல்லா இந்த chicken வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வெந்து கிடைக்குங்க. அதனால் தயிர் சேர்த்த உடனே டக்குன்னு மிக்ஸ் பண்ணிடணும், இல்லாட்டி தயிர் திரிஞ்சு போயிடும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ தயிரை சேர்த்துட்டு அந்த தயிரோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், தயிரோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கப் பாசுமதி ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இருபது நிமிஷம் பாசுமதி ரைஸை ஊற வச்சா மட்டும்தான் நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஊற வைக்காமல் அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எந்த கப்பில் நீங்கள் ரைஸை அளக்குறீங்களோ அதே கப்பில் தாங்க தண்ணியை அளந்து எடுத்துக்கணும். அந்த கப்பை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக அளவு மாறிடுங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா chicken வதங்குறதுக்காக மட்டும் தான் நம்ம சால்ட்டு சேர்த்துருப்போம். ஆனால் சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு கொதி வரட்டும். தண்ணி ஒரு கொதி வரவும் நம்ம ஊற வச்சுருந்த பாசுமதி ரைஸை நல்லா தண்ணி இல்லாமல் ஒட்ட ஒட்ட வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஒட்ட ஒட்ட வடிச்சிட்டு சேர்த்தா மட்டும்தான் நான் சொல்கிற தண்ணியோட அளவுலாம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இல்லாட்டி கண்டிப்பாக அடி பிரிச்சிருங்க. நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் உடஞ்சி போயிருங்க. நல்லா லைட்டாக ஜென்டிலாக அந்த ஓரத்துலேருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு கல் அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணியில் உப்பு கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இது கூடயே கொஞ்சமாக புதினா இலைகளையும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம அரைக்கிறப்பையும் சேர்த்துருப்போம். இப்பையும் லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்க்குறச்ச நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ இது கூடயே அரை லெமனை புழிஞ்சு விட்டுருங்க. அந்த லெமன் புழிஞ்ச வீடியோ வந்து எடிட்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுருங்க, கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். நீங்களாக தூக்கி விடக்கூடாதுங்க.
அப்பா ஜம்முன்னு நல்லா வாசமாக இருக்குங்க. வீடே மணக்குது பாருங்கள். நல்லா லைட்டாக ஓரத்துலேருந்து எடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. கொஞ்சம் கூட குழையில அடிப்பிடிக்கலைங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறச்ச உங்களுக்கு லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஆறவும் நல்லா உதிரி உதிரியாக ஆயிருங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். கலர் கூட நல்லா எக்ஸாக்டாக சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நான் கொஞ்சமாக கையில் எடுத்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் அந்த chicken பாருங்கள், மெயின் ப்ராப்ளமே chicken பிரியாணியில் இருக்க chicken வந்து நல்லா எலும்பு மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கும் பாருங்கள். நான் லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ ஒரு டைம் இதே மெத்தடில் இதே அளவுகளை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிரியாணி மசாலாவையும் செஞ்சு வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, அந்த பிரியாணி மசாலா டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.